ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டு இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. பிளட் மூன் சந்திர கிரகணம் ஏற்பட உள்ளது. சந்திர கிரகணம் என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு நடைபெற உள்ளது. பல நாடுகளில் இந்த கிரகணம் நிகழ உள்ளது. குறிப்பாக இந்தியாவிலும் சந்திர கிரகணம் நடைபெறுகின்றது. அது நம்மளால் பார்க்கவும் முடியும். இந்த கிரகணம் நடக்கிறதுனால பாதிக்கப்படும் ராசிகள் பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம். பரிகாரம் இஷ்ட தெய்வ நாமங்களை சொல்ல வேண்டும். கிரகணம் பொழுது அடுத்த நாள் காலையில் நவகிரகங்களுக்கு சென்று தீபம் ஏற்ற வேண்டும். கோட்டீஸ்வரன் யோகம் அடைக்கும் ராசிகள் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், கன்னி, விருச்சிகம். இந்த ராசிக்காரர்கள் ஜாக்பாட் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கிரகணத்தின் மூலம் இவர்களும் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்துக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால் இன்னும் அதனுடைய வளர்ச்சி அதிகமாகவே இருக்கும். மேலும் விவரங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற வீடியோ ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.